பூலோகநாதன் பூமி பிரபஞ்சன் திவ்யகேயூரகாரன் மாமலை மீதிலே மணிகண்டநாதனாய் வெள்ளிப்பிரம்பும் விபூதித் தட்டுடன் வன்புலி மேல் ஏறும் எங்கள் ஐயனே. சங்கரன் மைந்தனே சபரிகிரிவாசனே சாந்தஸ்வரூபனே நெய்யினில் மறையும் நிர்மல ரூபனே, நின் கருணைப் பெருவெள்ளம் என் மீது பாயட்டும், என் முன்ஜென்ம வினையெல்லாம் அடியோடு தீரட்டும், என் அல்லல் ஒழித்து துயரெல்லாம் தீர்த்திடும் எங்கள் ஐயப்பன் நீ அல்லவோ. என் ஆசான் என் அப்பன் என் அன்னை எல்லாம் எனக்கு நீயே. என் குருநாதா என் குருநாதா குருநாதா என்றுருகும் அன்பருக்கு சகல சௌபாக்கியங்களும் தரும் தவயோக சித்தாந்த சபரி பீடாசிரம ஸ்தானீக மெஞ்ஞான குருவே, ஸ்தானீக மெஞ்ஞான குருவே, ஸ்தானீக மெஞ்ஞான குருவே. சுந்தரனே சுந்தரனே பந்தளத்து இந்திரனே, மன்னனுன்னை கண்டெடுத்தான் மாளிகையில் தொட்டிலிட்டான், மாளிகையில் தொட்டிலிட்டான். மாலணிந்த மன்னனே சரணம் ஐயப்பா, மணிகண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா. மாலணிந்த மன்னனே சரணமையப்பா, மணிகண்ட தெய்வமே சரணமையப்பா. கண்டத்திலே மணியுண்டு மகர குண்டலம் காதிலுண்டு, கையிரண்டில் காலிரண்டில் தங்கத்திலே தண்டையுண்டு. கண்டத்திலே மணியுண்டு மகர குண்டலம் காதிலுண்டு, கையிரண்டில் காலிரண்டில் தங்கத்திலே தடையுண்டு. சித்தரெல்லாம் வந்து தொழும் சத்குருநாதா, காண வந்தோம் உன்னை நாங்கள் கானகவாசா. சித்தரெல்லாம் வந்து தொழும் சத்குருநாதா, காண வந்தோம் உன்னை நாங்கள் கானகவாசா. 10 8 படியும் உண்டு பக்கத்திலே கருப்பன் உண்டு, 10 8 படியும் உண்டு பக்கத்திலே கருப்பன் உண்டு. நெய்யினிலே தேகமெல்லாம் மறையும் காட்சி காண வந்தோம், நெய்யினிலே தேகமெல்லாம் மறையும் காட்சி காண வந்தோம். பார்க்க மீண்டும் துடிக்குதையா எங்கள் நெஞ்சமே, காக்க வேண்டும் எங்களையே சொர்ண தெய்வமே. பார்க்க மீண்டும் துடிக்குதையா எங்கள் நெஞ்சமே, காக்க வேண்டும் எங்களையே சொர்ண தெய்வமே. சுந்தரனே சுந்தரனே பந்தளத்து இந்திரனே, மன்னனுன்னை கண்டெடுத்தான் மாளிகையில் தொட்டிலிட்டான், மாளிகையில் தொட்டிலிட்டான். ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.